கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழாவின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் என்னைக்கும் சுதந்திரம் அடைஞ்சிருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். எனக்கு நிறைய இடத்துல சுதந்திரம் இல்லை. பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் தனியாய் போவதற்கு சுதந்திரம் இல்லை. சில இடத்துல நல்ல காரியங்களை செய்வதற்கு சுதந்திரம் இல்லை. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் கர்த்தர் மெய்யான விடுதலையை, மெய்யான சுதந்திரத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த மெய்யான விடுதலையை மனுஷங்க யாராலையும் கொடுக்க முடியாது. மெய்யான விடுதலையை கொடுக்கிற ஒரே ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்க. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஒரு மெய்யான விடுதலையில கொண்டுட்டு போக போறார். இன்னைக்கு உங்க கால் கட்டப்பட்டிருக்குமே ஆனால் உங்க காலை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். உங்களுடைய சிந்தை கட்டப்பட்டிருக்குமே ஆனால், உங்க இருதயம் கட்டப்பட்டிருக்குமே ஆனால், அந்த கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். ஒரு சகோதரரை என்னை கூட்டிட்டு வந்தாங்க. ஆவியானவர் சொன்னாரு, இவன் தேவனுடைய குமாரன், இவனை பிசாசு கட்டி வைத்திருக்கிறான், குமாரன் இவரை விடுதலையாக்குவான். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. ஆண்டவர் சொன்னாரு, இவன் தேவனுடைய குமாரனுடைய பிள்ளை, பிசாசு அவனை கட்டி வைத்திருக்கிறான், குமாரன் விடுதலையாக்குவான் அப்படின்னு ஆண்டவர் சொன்னனால சொல்லிட்டேன். அதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு, சூதாடக்கூடிய ஒரு மனிதர், சூதாட்டத்தில் கட்டு, நல்லா குடிக்கக்கூடிய ஒரு மனிதர், குடி பழக்கத்தினால கட்டு, நல்லா கஞ்சா போடக்கூடிய ஒரு மனிதர், கஞ்சா போதை கட்டு, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், தகாத காரியங்கள். அவங்க அம்மாவும் அப்பாவும் இவன் ஆண்டவர் எடுத்துக்கிட்டான், பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டான், எங்களுக்கு சந்தோஷம். இவன் நாலு பேர் லைஃப்பை நாசமாக்கிட்டு இருக்கிறான், இவன் நாற்பது பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் கர்த்தர் சொன்னது என்ன? மெய்யான விடுதலை. கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசினேன். அவன் கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பித்தது. இன்னைக்கு கர்த்தர் உன்னை விடுதலையாக்க போகிறான். அப்படியே ஒப்பு கொடுத்தான். அவன் கண்ணில் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தான். அவன் செய்த எல்லா பாவமும் அவனுக்கு முன்னாடி வந்துச்சு. அதெல்லாம் அருவருப்பாக நினச்சான். ஐயோ, நான் இப்படியா இப்படியா இருந்திருக்கிறேன், என்னை என்னை யாருமே சொல்லலையே, நான் இவ்வளவு கேவலமாக வாழ்ந்திருக்கிறேன், இவ்வளவு அருவருப்பாகவா வாழ்ந்திருக்கிறேன், ஆண்டவரே என்னை விடுதலையாக்கும். ஆண்டவர் ஒரே இரவு விடுதலையாக்கினார். அதுக்கப்புறம் சூதாட போகலை, அதுக்கப்புறம் மதுபானத்துக்கு நேராக போகலை, அதுக்கப்புறம் அந்த ஃபெல்லோஷிப், கெட்ட நண்பர்கள், இரவு முழுவதும் கெட்ட நண்பர்களோடு சுற்றுகிற காரியங்களை கர்த்தர் மாற்றினார். ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுத்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு அந்நிய தேசத்தில், துபாய் தேசத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு விடுதலையாக்குவார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம்ல, என்னை யார் விடுதலையாக்க முடியும், யார் விடுதலையாக்க கூடும்? இப்போ இந்த விடுதலை ஆக்குறதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அவங்களால தான் விடுதலையாக்க முடியும். இப்போ சிறைச்சாலையில் ஒரு மனுஷனை அடைச்சி வச்சுருக்காங்கன்னா யாருனாலும் அவனை சிறைச்சாலையிலேருந்து விடுதலை ஆக்கிடலாமா? அதுக்கு தான் கோர்ட். அந்த கோர்ட்டுக்கு தான் பவர் இருக்குது. இந்த மனுஷனை சிறைச்சாலையிலேருந்து விடுதலையாக்கணும். ஆண்டவர் விடுதலையாக்கின ஒரு வாலிபனை குறித்து வேதம் சொல்லுது. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. யோசேப்புங்கிற மனிதன் விற்கப்படுகிறான். அவனை சிறைச்சாலையில் வைக்கிறாங்க. அவன் மிகவும் உபத்திரவப்படுகிறான். கர்த்தர் அவனை விடுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் ராஜா அவனை அதிகாரியாக வைக்கிறான். ஒரு பக்கம் விடுதலை, ஒரு பக்கம் பெரிய மேன்மை.
இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவித்து ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். ஆண்டவர் விடுதலையாக்க போகிறார். வேதாகமத்தில் இன்னொரு வசனம் இருக்குது. பவுல் சொல்லும் பொழுது ரோமர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்க. நிர்பந்தமான மனிதன் நான், யார் என்னை இந்த பாவம் மரணம் என்கிற சரீரத்திலிருந்து விடுவிக்க கூடும்? நம்ம நினைக்கிறோம்ல, என்னை யார் விடுவிக்க கூடும்? அதுதான் குமாரன். உங்களை விடுதலை ஆக்கணும்னா அதுக்கு ஒரு சுப்பீரியர் பவர் வேணும். அந்த சுப்பீரியர் பவர் தான் உங்களை விடுதலையாக்க முடியும். அந்த சுப்பீரியர் பவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. ஒரு ராஜா யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப நாளாக யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் ஜெயம் முடிஞ்ச பிறகு அந்த ராஜா சோல்ஜர் எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு, இனி யுத்தம் இல்லை, இனி நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்னு சொன்ன உடனே அந்த யுத்த வீரர்களுக்கு, அந்த போர் வீரர்களுக்குலாம் தாங்க முடியாத சந்தோஷம். மனைவியை பார்க்க போகிறோம், பிள்ளைகளை பார்க்க போகிறோம், அம்மாவை பார்க்க போகிறோம், அப்பாவை பார்க்க போகிறோம், அண்ணனை பார்க்க போகிறோம், அக்காவை பார்க்க போகிறோம், தம்பியை பார்க்க போகிறோம், தங்கச்சியை பார்க்க, ஒரு அளவிடாத சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு சோல்ஜர், அவனுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை. எல்லாரும் தூங்கிட்டாங்க, அவன் மட்டும் தூங்கலை. எல்லாருடைய டென்ட்டும் லைட் ஆஃப் ஆயிட்டு அவன் டென்ட்டு மட்டும் லைட் ஆஃப் ஆகலை. அவன் மனசில் வேதனை. ஒரு கடிதம் எழுதிட்டான், எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து யார் என்னை விடுதலையாக்கக்கூடும்? ரோமர் ஏழு இருபத்தி நாலில் பவுல் கேட்ட மாதிரி, நிர்பந்தமான மனிதன் நான், யார் என்னை இந்த பாவ மரண சரத்திலிருந்து விடுதலையாக்க கூடும் கூடும் என்கிற வார்த்தையின்படி அவன் சூசைட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கான். பாருங்க, துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டான். ஆனால் அவனை அறியாமல் டயர்ட், அப்படியே கையில் துப்பாக்கி பிடிச்ச மாதிரி அந்த கடிதத்துக்கு மேலேயே படுத்துட்டான். இப்போ ராஜா வாராரு, ராஜா வாராரு. ஒவ்வொரு டெண்டாக பார்க்குற எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த டென்ட்டில் மட்டும் அந்த சோல்ஜர், அந்த போர் வீரன் அப்படியே படுத்து கிடக்கான். டேபிளில் அந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது, ஓ, இதுதான் இவனுடைய சோகமாக சொல்லிட்டு ராஜா முத்திரை வச்சு ராஜா எழுதுகிற, நான் இந்த காரியத்திலேருந்து உன்னை விடுதலை ஆக்குறேன். அவன் ஊருக்கு போகிறதுக்கு முன்பாகவே அவனுடைய கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சமுதாயத்தில் காணப்படுகிற பிரச்சனை அத்தனை இருந்து ஒரு விடுதலை.
உலக பிரகாரமான ஒரு ராஜா இந்த பவரோடு அவனை விடுதலையாக்க முடியும்னா, உலகத்தை படைத்த எம்பெருமான் இயேசு மகா ராஜாதி ராஜா உங்களை என்ன விடுவிக்க முடியுமா? முடியாத? முடியும். இன்னைக்கு எல்லா பிரச்சனையிலேருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். விடுவிக்கிறவன் மாத்திரம் அல்ல, ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனையில் நான் மாட்டியிருக்கேன், இதுலேருந்து என்னை விடுவிச்சிருங்க ஆண்டவரே. பிரியமானவர்களை நல்லா கவனிங்க. பிசாசு நம்முடைய கால்களை சிக்க வைப்பான். ஆனால் அந்த சிக்க வைத்த அந்த பிரச்சனையிலேருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து, விடுவிக்கிறவர் மாத்திரம் அல்ல, உயர்ந்த அடைக்கலத்தில் ஒரு உன்னதமான இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு சும்மா சாதாரண விடுதலை இல்லை, மெய்யான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆண்டவரிடத்துல அதுக்கு நீங்கள் கேட்கணும், ஆண்டவரே என்னையும் என் மனைவியையும், என்னையும் என் கணவரையும், என்னையும் எங்கள் குடும்பத்தையும், என்னையும் எங்களுடைய சந்ததியும் விடுவி தருளும். இன்னைக்கு ஆவியானவர் சொல்றாரு, பிசாசின் கரத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறாராம். பிசாசின் கரத்திலிருந்து. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு, சத்துருவின் கரத்திலிருந்து உன்னை விடுதலையாக்குவேன். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மாத்திரம் இல்லை, என் குடும்பம், என் பிள்ளைங்க எல்லாரையும் விடுதலையாக்கிறங்க. ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கிடுவார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, இந்த சுதந்திர தினம் இன்றைக்கு மெய்யான விடுதலை. யார் யாரெல்லாம் எனக்கு ஒரு மெய்யான நிரந்தரமான விடுதலை கேட்டாங்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் மெய்யான விடுதலை கற்றுக் கொடுங்க. மெய்யான விடுதலை கொடுக்கிறதுக்காக உமக்கு நன்றி. இந்த நிமிஷமே விடுதலையாக்கு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். இன்னைக்கு கர்த்தர் மெய்யான விடுதலை கொடுத்திருக்கிறாரு. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.